ஜாதகத்தில் கிரகங்களால் வரும் தடை, வீட்டில் வாஸ்து பிழை, திருஷ்டி, பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகள் நம்மை பாதிக்கக்கூடியவை. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு யந்திர. யந்திர என்றால் என்ன? யந்திர என்பது ஓர் ஆன்மீக சக்தி கொண்ட ஜியோமெட்ரிக் வடிவம். இதில் உள்ள கோணங்கள், வட்டங்கள் மற்றும் பீஜ மந்திரங்களால் ஆனது. இது மனதையும் சூழலையும் திசை திருப்பும் ஆற்றல் கொண்டது. வீட்டில் வைக்க வேண்டிய முக்கிய மூன்று யந்திர. 1. ஸ்ரீ யந்திர. ஸ்ரீ யந்திரம் லட்சுமி தேவியின் ஆசி பெற்ற சக்தி வடிவம். செல்வம், சுபீட்சம், வீட்டு வளம் வர இதை வடகிழக்கு மூலையில் வைத்தல் சிறந்தது. தினமும் தீபம் ஏற்றி ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீ மகாலட்சுமி நமஹ என மந்திரம் ஜபிக்கலாம். 2. வாஸ்து DoshaNivaran Yantra. வாஸ்துவில் பிழை உள்ள இடங்களால் ஏற்படும் பிரச்சனைகளை அகற்றும். வாஸ்து பிழை திருத்த இயலாத இடங்களில் இந்த யந்திரம் பரிகாரமாக அமையும். இதை வீட்டின் மையத்தில் அல்லது வாசலில் வைக்கலாம். 3. நவகிரகா யந்திர. 9 கிரகங்களின் நன்மைகளை பெருக்கும். ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களை சமப்படுத்தும். இதை பூஜை அறையில் திசை பார்த்து வைத்தால் மிகச் சிறந்த பலன்கள். யந்திரவை எப்படி பராமரிக்க வேண்டும்? தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். தினமும் தீபம் ஏற்றி துளசி மலர் சமர்ப்பிக்கலாம். வாரத்தில் ஒரு முறை குங்குமம், சந்தனம் பூசி ஆராதிக்கலாம். முடிவாக, யந்திரம் உள்ள இடத்தில் யாமும் நன்மை நடக்கும். உங்கள் வீட்டில் இன்று ஒரு யந்திர வைங்க. நாளை உங்கள் வாழ்க்கையே வலிமை பெறும்.